கோவா. கடற்கரைகளை கொண்ட கோவா இந்தியாவின் மிக பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். அதன் வெள்ளை மணல் கடற்கரைகள், பனைமரங்கள், குறைந்த வரி விகிதம், அற்புதமான கடலோர உணவு மற்றும் அமைதியான நடத்தை ஆகியவை இந்தியாவில் ஒரு அற்புதமான சுற்றுலா தலமாக அமைந்துள்ளது. மூணாறு கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. மூணாறு இந்தியாவின் மிகவும் அமைதியான மற்றும் அழகிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். அமிர்தசரஸ் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து ஏழாம் ஆண்டு குரு ராம் தாஸால் நிறுவப்பட்டது. அமிர்தசரஸ் சீக்கிய மதத்தின் ஆன்மீக தலைநகரமாக கருதப்படுகிறது. சீக்கிய மதத்தின் புனிதமான குருத்வாராவான பொற்கோவில் பழைய நகரத்தின் மையத்தில் அமைந்துள்ளது. உள்ளூர்வாசிகள் இதை தர்மத்தின் சகிப் குருவாரா என்று குறிப்பிடுகிறார்கள். சிம்லா ஹிமாச்சல பிரதேசத்தின் தலைநகரமாக சிம்லா விளங்குகிறது. இது இந்தியாவின் புகழ்பெற்ற மலைவாச ஸ்தலங்களில் ஒன்றாகும். டவுன் ஹால் அதன் மையத்தில் உள்ளது மற்றும் இமயமலையின் அற்புதமான காட்சியுடன் இந்த இடம் ஏராளமான சுற்றுலா பயணிகளை இயக்குகிறது. ஆலப்புழை நேஷனல் ஜியோகிராபிக் டிராவலரின் கூற்றுப்படி அலோபி உலகின் ஆழமான பத்து இடங்களில் ஒன்றாகும். மலபார் கடற்கரையில் அமைந்துள்ள கேரளாவில் உப்பங்கழிகள் இயற்கையின் உண்மையான அழகை வெளிப்படுத்துகின்றன.
மணாலி ஹிமாச்சல பிரதேசத்தின் குழு பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது மணாலி. இதன் இயற்கை அழகு மற்றும் அமைதி பார்வையாளர்களை அதிகமாக ஈர்க்கப்படுவதற்கு காரணியாக அமைகிறது. இந்த மலை வாசஸ்தலம் நாடு முழுவதிலும் வரும் சுற்றுலா பயணிகளால் பிரபலமாக உள்ளது. குறிப்பாக கோடை மாதங்களில் நகரங்கள் கடுமையாக வெப்பத்தில் மூழ்கும்போது பனிமூடிய மலைகள், அடர்ந்த காடுகள், ஆற்றங்கரைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் ஆழமான நீர் ஓடைகள் ஆகியவற்றால் சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகமாக வருகின்றனர். மைசூர். கர்நாடகாவின் மைசூர் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வரை மைசூர் ராஜ்யத்தின் தலைநகரமாக செயல்பட்டது. Mysore garden city, ivory city, யோக நகரம் மற்றும் அரண்மனை நகரம் என்று அழைக்கப்படுகிறது. அம்பா விலாஸ் அரண்மனை என்று அழைக்கப்படும் மைசூர் அரண்மனை இந்தியாவில் அதிகம் பார்வையிடும் ஒரு இடமாகும். கூர்க் அல்லது குடகு ஆகிய மலைத்தொடர்களால் சூழப்பட்டுள்ளது. இது பசுமையான நிலப்பரப்பை கொண்டுள்ளது. இது நற்பெயருக்கு ஏற்றவாறு வாழும் விடுமுறை இடமாகும். தாஜ்மஹால் காதலின் நினைவு சின்னமாக விளங்குகிறது. டில்லி ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால் சுற்றுலா தலங்களில் முதலிடமாக அமைந்துள்ளது. ஊட்டி. பொதுவாக ஊட்டி என்று அழைக்கப்படும் உதகமண்டலம் தமிழ்நாட்டின் மலைவாச ஸ்தலமாகும். மிதமான தட்பவெப்ப நிலை நிலவுகிறது. இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் காட்சி மற்றும் அமைதியான சூழல் ஆகியவை குடும்பங்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான விடுமுறை இடமாக அமைகிறது.
This video sponsored by Buymote e Online Shopping. This is one of the online shopping now available on Play Store and App Store. நாம வாங்குற ஆன்லைன் இ ஷாப்பிங் ப்ராடக்ட்ஸ் இதுக்கு ஆஃபர், கேஷ்பேக், ரிவார்ட் பாயிண்ட்ஸ் இன்னும் பல சலுகை தர்றாங்க. அது மட்டும் இல்லை, நாம வெளியில வாங்குற ப்ரைஸை விட கம்மியாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் சொல்லி வாங்க வேண்டாம், நீங்களே ஆப் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஆப்ல எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம வீட்டுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கி பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கன் தட்டுங்க.